நம்ம பஞ்சாயத்துலேயும் சரி கிராமப்புறங்களையும் சரி இப்பவும் ஒரு சாதிய அடக்குமுறை என்பது இருக்குன்னா அது குறிப்பிட்ட எந்த கட்சியும் சொல்றதை விட எல்லா கட்சியிலையும் இருக்குது. நம்ம பொதுவாகவே பார்க்குறோம், இந்த தலைவர்களை வந்து சேரில் உட்கார வைக்கிறது இந்த மாதிரி போன்ற விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் கிராமப்புறங்களில் நடக்குது. இந்த சூழலில் குறிப்பாக அதிகாரத்திலும் பங்கு இல்லை, எங்களுக்கு மினிஸ்டர்லையும் இடம் கொடுக்கணுங்கிறீங்க. இதை வந்து திமுக அதிமுக நம்ம கோரிக்கையாக வச்சுட்டோம்னாலும் டிமாண்டாக வச்சுட்டாலும் சூழல் நீங்கள் சொல்கிற மாதிரி இனி வரக்கூடிய காலம் இதை நோக்கி தான் இருக்குது, இதை நோக்கி தான் வரும்னு கூட சொல்லிட்டீங்க. யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட கூட்டணிங்கிற மாதிரி தான் வரும்னு சொல்லிட்டீங்க. இதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது? ஏன்னா திமுகவில் அது போன்ற ஒரு நிலை வந்துச்சுன்னா, இதை எதுக்கு சொல்கிறேன்னா, சமீபத்தில் திரு சசிகலா அவர்களுடைய சகோதரர் திவாகரன் அவர்கள் சொன்னாங்க, சட்டமன்றத்தில் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி வரும்போதே நான் ஏற்கனவே சொன்னேன், தனபால் அவர்களை கூட நீங்கள் முதலமைச்சராக போடலாம்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்காரங்களை எம்எல்ஏக்களே வந்து அதே சமூகத்தை சேர்ந்தவர்களே வந்து வேண்டாம் தடுத்தாங்க அப்படின்னு வருது. இந்த விஷயம் அதில் வராது என்ன நிச்சயம்? ஒருவேளை வந்தால் அதை பிறவங்க ஏற்றுப்பாங்களா, அதை ஏற்றுட்டு கொடுப்பாங்களா? ஏன்னா அப்படி ஒரு பிரச்சனை அதில் இருக்குது. அதனால நான் கேட்குறேன் கேள்வி. நீங்கள் திமுக அதிமுக பட் அதை தாண்டி விஜய் புதுக்கட்சி ஓகே அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிடும். அது இல்லாத பட்சத்துக்கு திமுக அதிமுக தான் ஒருவேளை கூட்டணி பிரயாணம் அவங்க அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த நிலை எப்படி இருக்கும்னு கேட்குறேன்.
தமிழ்நாட்டில் முற்போக்கு பேசக்கூடியவர்கள், சமத்துவம் பேசக்கூடியவர்கள் தங்களை வந்து புதிய ஒரு சூழலுக்கு ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும்.
ம் ம்
புதிய ஒரு சூழலுக்கு ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும். ஆயத்தப்படுத்திக் கொள்வார்கள்.
ம்
ஆச்சுங்களா? ஒன்றுமே இல்லாமல் போகிறத விட ஆச்சா கூட்டணி ஆட்சி இல்லைங்கிற போது எந்த வாய்ப்புமே கிடையாது.
நிச்சயம். ம் ம் ம்
கூட்டணி ஆட்சி இருக்குன்னு சொன்னால் ஆட்சி பிடிக்கலாம்.
ம் ம்
அப்போது எல்லாத்தையும் அதில் பங்கு பெற வைக்கணும், எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டி கொடுத்தாகணும்.
ம் ம்
முதலமைச்சராகவும் கூட சில சமயத்துக்கு வந்து ரொட்டேஷனில் கூட. ஏன் உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி அவர்கள் வந்து 2 முறை 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார், இருந்திருக்கிறாரா இல்லையா?
ம் ம் ம்
அங்கே ஒன்றும் பெரியார் பேசுறதில்ல, அங்கே ஒன்றும் அண்ணா பேசுறதில்ல.
ம்
ஆச்சுங்களா? நாங்கள் தான் சமூக நீதிக்கு தலகர்த்த நாயகர்கள்னு யாரும் பேசுறதில்ல.
ம்
அங்கே யதார்த்தமாக இருக்கிறார்கள். ஊபி இந்தியாவுக்கு தமிழ்நாட்டை காட்டிலும் 2 மடங்கு பெரிய மாநிலம். இதை விட சாதிய சிக்கல்கள் மிகவும் அதிகரித்திருக்கக்கூடிய மாநிலம்.
ம் ம்
அங்கே வந்து ஒரு பெண்மணியை முதலமைச்சராக அந்த ராஜ்யம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில்
ஆனால் பாஜகவோட தானே கூட்டணி இருந்தாங்க, ஆட்சி அமைச்சாங்க.
இல்லை, அதான் அது பற்றி எதுன்னு அது வேண்டாம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் அது போன்ற ஒரு சூழல்கள் வருகின்ற பொழுது தேவேந்திர குல வேளாளர்களை முதலமைச்சராக, ஆதிராவிடர்களை அல்லது முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மைகள் தமிழகத்தில் உருவாக வேண்டும்.
ம் ம்
ஆச்சுங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் எல்லாருமே எல்லா சாதியும் எப்படியாவது அந்த நாற்காலியை மோரார்லெஸ் டச் பண்ணிட்டாங்க.
ம் நிச்சயமா.
தமிழகத்தினுடைய மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகங்கள் வந்து தென் தமிழகத்தினுடைய மூத்த தமிழ் குடிமக்கள், அவர்கள்தான் வேறு ஆச்சுங்களா.
ம். ம்.
அவர்கள் அந்த அந்த சமுதாயங்கள் மிக உயர்ந்த பதவிக்கு எந்த இடத்துல எப்போ வந்து உட்கார்றாங்களோ அன்னைக்கு தான் உண்மையான சமத்துவமே நிகழும். அதனால் இன்றைக்கி வந்து கட்சியினுடைய பெரிய கட்சி திராவிடம்னு சொல்லிட்டோ தேசிய கட்சியினுடைய பேரை சொல்லிட்டோ சாதிவாதிகளாக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் அல்லது முன்னில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் இருந்தாலும் அவர்கள் தங்களை எல்லாம் மறுசீரமைத்துக் கொள்ள வேண்டும், மறுசீரமைத்துக் கொள்ள சூழ்நிலைகள் உருவாகும் ஆச்சுங்களா.
ம். ம். ம்.
ஸோ அதுதான் இன்றைக்கி இருக்கிற தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகள். எனவே தமிழ்நாட்டில் 2026 எல்லா சமுதாயங்களும் உள்ளடக்கிய ஒரு அமைச்சரவை இப்போ இருக்கிற மாதிரி வந்து
சீமானும் அதான் சொல்றாரு.
அதாவது எல்லாத்தையும் உள்ளடக்கிய, அதாவது இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஒரு அமைச்சரவை இருந்ததுன்னா வால் பகுதியில் கொண்டு போய் சேர்த்துறதில்ல, தலைப்பகுதியிலேயே ஒரு நிதியமைச்சராக ஒரு காவல்துறை அமைச்சராக ஆச்சுங்களா. அந்த நிலையில் அந்த அமைப்புகள் it is not ஒரே கட்சியினுடைய ஆட்கள் அல்ல,
அது சாத்தியப்படாட்டாலும் சுழற்சி முறையிலையாவது இத்தனை வருடம் 2 வருடம் நீங்கள் ஓகே.
அது மாதிரி வந்து எஸ் எஸ் ஏன்னா அப்படி இருந்திருக்கிறாங்க. ஆச்சா, முலாயம் சிங் யாதவும் கன்சிராமும் கூடிய அக்ரிமெண்ட்டில் ரெண்டு பாதி பாதி ரெண்டு பேரும் 2.5 வருஷம்.
ம். ம். கன்சிராம் உத்தரப்பிரதேஷ்.
ஆமாம், அவருடைய ஒப்பந்தம், அவர் முதலமைச்சராகல, மாயாவதி ஆக்கினார்.
ஓகே. ம். ம். ம்.
அதனால் அவருடைய ரெண்டு பேர்த்துக்கு ஏற்பட்ட ஒப்பந்தம் அப்படி தான் உருவாச்சு.
ம்.
அதே போல் தமிழ்நாட்டிலையும் ரொட்டேஷனில் வரட்டும் ஆச்சுங்களா.
ம்.
4 2 3 இன்றைக்கி வந்து ஆந்திராவில் 3 துணை முதலமைச்சர் இருக்கிறாங்க. ஆச்சா, அதுக்கு மேலே 3 இங்கே 4 துணை முதலமைச்சர் போடலாம்.
இங்க என்ன ஒரு பிரச்சனைனா நீங்க சொல் ஓகே.
ஸோ இல்லை சொல்ல கொடுக்கலாம் ஆச்சா, கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ தான் வந்து சமத்துவம் அட்டைன் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி கிராமங்களில் பஞ்சாயத்து தலைவர்கள் ஏன் வந்து அது மாதிரி நடத்தப்படுறாங்க அல்லது ஏன் காவல் நிலையத்தில் அப்படி நடத்தப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் மேலே மாற்றங்கள் ஏற்பட்டால் தான் கீழே மாற்றங்கள் நடக்கும்.
நிச்சயமா. ம்.
மேலேயே மாற்றங்கள் ஏற்படுனா கீழே மாற்றங்கள் வராது.
ம்.
அதனால் உச்சியில் மாற்றங்கள் ஏற்பட்டதை கீழே வரல, அது வந்து ஃபில்டர் ஆயிரும். கீழேருந்து மேலே வர்றோம் ரொம்ப லேட்டு, மேலேருந்து கீழே போகிறதுனா ஈஸி. அதனால் மாற்றங்கள் மேலிருந்து நடக்கணும், நடக்கும். 2026 தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமையும். அதில் எல்லா சமுதாயங்களுக்கும் சம பங்கும் நல்ல வாய்ப்புகளும்.